Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, group4 2024 எக்ஸாமோட ரிசல்ட் நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ எல்லாமே மார்க் பார்த்துருப்பீங்க, ஓவரால் ரேங்க் பார்த்துருப்பீங்க, கம்யூனல் ரேங்க் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனல் ரேங்கு இம்பார்ட்டன்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து நிர்ணயிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரேங்க் தான் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ எல்லாமே நீங்கள் கம்யூனல் ரேங்க் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இந்த வீடியோ என்ன பண்ண போறேன்னா, இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டியும் BC, MBC, SC, BCM, SCA, ST இந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்யூனல் ரேங்க் வரல இருந்தால் கண்டிப்பாக சேஃப் அண்டு கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க, இது கண்டிப்பாக அக்யூரேட்டாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக இது பண்ணி தான் நம்ம போடுறோம். ஸோ இந்த ரேங்க் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாரும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு, நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அக்டோபர் இல்லை நவம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் இப்போ டேட் மாற்றிடுவேன். நவம்பர் 1லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்மளுடைய குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் டைம் பேமெண்ட் தான். எக்ஸாம் வர வரலுமே. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே சேர்ந்து. ஓகேங்களா? School book plus out of புக்கில் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அவுட் ஆஃப் புக்ஸினுடைய இது என்னன்னு நானே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவேன். அதை பற்றி அதன்படி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிளியராக ஷெடியூலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. Tamil, maths, general studies, all subject test batch. ஓகேங்களா? All subject test batch. Okay, so okay friends, பாருங்கள். இப்போ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ group4ranklist. ஓகேங்களா? ஸோ ரேங்கு எந்த ரேங்க் வரலும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா BC எப்படி, அண்டு MBC எப்படி, அண்டு SC எப்படி, அதுக்கடுத்து BCM எப்படி. ஓகேங்களா? BCM எப்படி, அதே மாதிரி SCA எப்படி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ST. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு முடிவு பண்ணணும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ ஜென்ரல் வந்து 719 வேகன்சி இருக்குது. ஜென்ரல் வந்து 719 வேகன்சி இருக்குது. பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 619 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி MBC யில் வந்து பார்த்தீங்கன்னா 472 இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 552 இருக்குது. ஷார்ட் ஃபால் வேகன்சியை சேர்த்து 552 இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா BCM ல வந்து பார்த்தீங்கன்னா 82 சீட் இருக்குது. SCAவில் வந்து பார்த்தீங்கன்னா 76 சீட் இருக்குது. அண்டு STயில் வந்து 23 சீட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இருக்கக்கூடிய சீட்டு. இந்த ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டி இருக்கிறவங்க பிரித்து எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்க்கும்போது இந்த 739ல் கண்டிப்பாக ஒரு 350 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் எடுத்துருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஓகேங்களா? அதேமாதிரி MBC யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 சீட் எடுத்துருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. SC யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 ப்ளஸ்ஸே வரும், 100 கூட வரலாம். 75 கன்ஃபார்மாக வந்து எடுப்பாங்க, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BCMல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு, SCA ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 சீட்டு. ஓகேங்களா? ஸோ STயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஷார்ட் ஃபால் இருக்குது. ஓகேங்களா? ஷார்ட் ஃபால் இதெல்லாம் சேர்த்தனா 49 வருது. I'm sorry, 49 வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து போகிறது வந்து ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் போகிறது வந்து ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? அப்போ 1 or 2 இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவில் இருக்கக்கூடிய 719 இப்படி தான் பண்ணிக்குவாங்க. அதுக்கடுத்தது டைப்பிஸ்ட் ப்ளஸ் ஆப்ஷன் டிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 200 பேர் வருவாங்க. ஓகேங்களா? இதில் டைப்பிஸ்ட்டுக்கு போகிறவங்க ப்ளஸ் ஆப்ஷன் டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஸ்டூடெண்ட்ஸ் வைக்கலாம். SC யில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ப்ளஸ் ஆப்ஷன் டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 வைக்கலாம். அதே மாதிரி BCMலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10. ஓகேங்களா? SCA வில் வந்து ஒரு 10. ஸோ இவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான டோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனல் ரேங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கம்யூனல் ரேங்க் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான சேஃபு அண்டு கன்ஃபார்ம் கட் ஆஃபாக இருக்கும். ஓகேங்களா? கன்ஃபார்மு கட் ஆஃபாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நான் இப்போ சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனல் ரேங்கில் தான் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் கம்யூனல் ரேங்கில் தான் பார்த்துக்கணும், ஓவரால் ரேங்கில் எதுவும் பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ நான் சொல்கிறது கம்யூனல் ரேங்கு. ஒவ்வொரு கம்யூனிட்டியும் பிசினா உங்கள் கம்யூனல் ரேங்கு இவ்வளோ இருக்கணும், MBC னா உங்கள் கம்யூனல் ரேங்கு இவ்வளோ இருக்கணும், SC னா உங்கள் கம்யூனல் ரேங்கு, பிசினா உங்கள் கம்யூனல், BCMனா உங்கள் கம்யூனல் ரேங்கு, SCA ST உங்களுடைய கம்யூனல் ரேங்கை பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது full and full communal rank. இந்த கம்யூனல் ரேங்கு தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஓகேங்களா? போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஓகே, சரி ரைட்டு. இப்போ பிசி இது எல்லாத்தையுமே நீங்கள் டோட்டல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மூணையும் டோட்டல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1169 வரும். ஓகேங்களா? ஸோ 1169. ஓகே, அப்போ உங்களுடைய ரேங்க் எப்படின்னு சொல்லி 1169 வரும் இதை கூட்டினா. ஓகேங்களா? அதே மாதிரி MBC இதில் கூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 872 வரும். இது எல்லாத்தையும் கூட்டினா 872 வரும். அதே மாதிரி SC இது வந்து நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 602 வரும். ஓகேங்களா? 602 வரும். அதே மாதிரி என்னது BCM கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 112 வரும். ஓகேங்களா? 112 வரும். SCA கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ST கூட்டினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 56 வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபைனலாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ நாம் கம்யூனல் ரேங்க் சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிற கம்யூனல் ரேங்க் வரல இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப். இப்போ பிசின்னு நீங்கள் வச்சுக்கோங்க 1150 to 1200. 1150ங்கிறது பக்கா சேஃபு. 1200 வரலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 1200 வரலுமே கிடைக்கும், 1150 வரலுமே சேஃப். ஓகேங்களா? இதுதான் சேஃப் ரேங்க். அதுக்கடுத்து MBC எடுத்துக்கிட்டீங்கன்னா 872. ஓகேங்களா? 872. ஓகே, ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 850 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப் ரேங்க் தான். 875 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ 850ங்கிறது சேஃப் ரேங்கு, 875ங்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடைக்கக்கூடிய ரேங்காக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SC. SC யில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 575 அப்படிங்கிறது சேஃப் தான். ஓகேங்களா? 575ங்கிறது சேஃப். 600 ரேங்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகாது. 600க்கு மேலாம் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. 575 சேஃப். 600ங்கிறது கிடைக்கும். 600 கன்ஃபார்மாக கிடைக்கும், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. 600 ரேங்க் வரலும் கம்யூனல் ரேங்க் SC யில் இருக்கிறீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு போஸ்டிங் எழுதி வச்சுக்கோங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா BCM. BCM வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100. ஓகேங்களா? 100 ரேங்க் வரலும் சேஃபுங்க. ஓகேங்களா? 100 ரேங்க் வரலும் சேஃபு. 110 ரேங்க் வரலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. SCA நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 ரேங்க் வரலுமே கிடைக்கும். 95 ரேங்க் வரலுமே கிடைக்கும். ஒரு 105 ரேங்க் அப்படிங்கிறது, சாரி, 95ங்கிறது சேஃப். ஓகேங்களா? 95 அப்படிங்கிறது சேஃபு. 105 ரேங்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ STலங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம்லாம் இருக்காது. ஓகேங்களா? பெரிய மாற்றம்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ 50. ஓகேங்களா? ஒரு 53 ரேங்க் அப்படிங்கிறது சேஃபு. ஒரு 56 7 இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ரேங்க். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ரேங்கு. ஓகேவா? இந்த பின்னால் வரது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கன்ஃபார்மாக இந்த ரேங்க்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? இது ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா JAVAOக்கு தான். இது ஒன்லி யாரு? JAVAOக்கு தான். டைப்பிஸ்ட், ஸ்டெனோ, ஃபாரஸ்ட் கிடையாது. அதை நான் தனியாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகேங்களா? சின்ன சின்ன வீடியோவை போட்டு நான் முடிக்கிறேன், பெரிய வீடியோவை நான் போட விரும்பல. ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய கம்யூனல் ரேங்கில் இருக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.